உனக்கு என்ன செலவாயிருக்கோ அந்த பைசா நான் திருப்பி கொடுக்குறேன்.
இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பேஷண்ட்டை குணப்படுத்திருக்கீங்க?
நீங்கள் வேணா எடுத்து பாருங்க.
இப்போ வைத்தியர் செஞ்சிருக்கிற புண்ணியம் பத்தலை.
பத்தலை. ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஹார்ட் அட்டாக் வந்து தான் சத்துருக்காங்க. வைத்தியன் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஷிர்டி பாபாவோட ஒரு ட்ரஸ்ட்டு தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். உடுமல்பேட்டை போயிடும், இல்லைன்னா கோயம்புத்தூர் போயிடும். Powder form, liquid form, capsule form. Surgery இல்லாமல் வேற ஒன்றும் பண்ண முடியாது. எந்த கெமிக்கலும் இல்லாமல் தான் நம்ம மெடிசன் இதை தயார் பண்ணுறோம். போன ஜென்மத்தில் அவங்க செய்திருக்கிற கர்மங்கள் அதை தான் அவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் வியாதியாக வருது. நம்ம எல்லாம் வந்து மற்றவங்க மாதிரி இந்த கஷாயம், அரிஷ்டம், லேகியம் அந்த மாதிரி இதுன்னு கிடையாது. உண்மையாக சொன்னப்போ 20% தான் மெடிசின் வேலை செய்யும். போன ஜென்மத்தில் ஏதாவது தொடர்பு இருந்தால் தான் இந்த ஜென்மத்தில் நம்ம இதெல்லாம் பார்க்க முடியும். பர்டிகுலராக எந்த வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்களோ அதே வியாதி வந்து தான் அவங்க இறக்குறாங்க. இதான் முந்தா நேற்று ஜெர்மனிலேருந்து ஒருத்தர் வந்தாங்க. அங்கത്തെ டாக்டர்ஸை பார்த்துட்டு அவர் சொன்ன இதில் ஃபிசியோதெரப்பி எல்லாம் பண்ணி பண்ணி பார்த்துன்னு ஒன்றும் சரியாகலை. நடக்க முடியாத வந்தவன் புல்லட்டில் வர ஆரம்பிச்சிட்டான்.
வணக்கம் ஐயா,
வணக்கம்.
மிகுந்த மகிழ்ச்சி. அதாவது வந்து கேரளாவிலேருந்து ஒரு வைத்தியர் தமிழ்நாட்டில் அநேக மருத்துவர்கள்கிட்ட ஒரு பயிற்சி பெற்று தன்னை குருமார்களாக வச்சுக்கிட்டு ஒரு 20 வருஷமாக இந்த ஏரியாவையே உங்கள் கண்ட்ரோலில் வச்சுருக்கீங்கன்றது மிக மகிழ்ச்சியான விஷயமாக தான் இருக்குது. இந்த தளத்தில் நீங்கள் வந்து 5 பாரம்பரியங்களாக மருத்துவம் பார்க்குறீங்க இல்லையா?
ஆமாங்க.
இந்த மருத்துவம் இன்னைக்கு எந்த அளவில் சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மெயினாக சொல்ல போனோன்னா இது ட்ரெடிஷ்னலாக இருக்கிற நம்ம மெத்தேடு, இந்த வைத்தியம் பார்க்குற முறை, அப்புறம் நம்ம கொடுக்குற மருந்துகள் எல்லாம் வந்து நம்மளே தயார் பண்ணுறது தான். எந்த வெளியிலேருந்து இருந்தும் வாங்குறது இல்லை. நம்மளே சொந்தமாக தயார் பண்ணி எல்லாமே எந்த மெடிசனாக இருந்தாலும் சொந்தமாக தயார் பண்ணி கொடுக்குறதுனால பேஷண்ட்டுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது. நான் உங்களுக்கு சீக்கிரம் குணமாகணும்லாம் அந்த இது வருது.
மொத்தம் எத்தனை வகையான வியாதிகளுக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்கப்படுது?
பெரும்பாலும் எல்லா வியாதிக்கும் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே.
குறிப்பாக சொன்னது மோனோபோலியாக செய்கிறது வந்து லேடிஸுக்கு வர்ற PCOD, PCOS problem, அது தைராய்டு அந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம்.
ஆ. ம்.
அப்புறம் வந்து டிஸ்க் ப்ராப்ளம், அது சில சியாட்டிக்கா ப்ராப்ளம், மூட்டு வலி, இது அந்த மாதிரி வலிகள் சம்மந்தப்பட்டது, அப்புறம் நர்வஸ் ப்ராப்ளம் வந்து அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கேன்.
ஓ. இது வந்து வர்மா கம் சித்த மருத்துவம் அப்படியா?
இல்லை, சித்தா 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 வர்மா ஆயுர்வேதா மூணும் இது சார், மூணும் சேர்ந்து தான் இது பண்ணிகிட்ருக்கேன்.
மூணும் மிஸ் பண்ணது.
இப்போ நம்ம வந்து
இது ரொம்ப சூப்பர் டூப்பராக இங்கே ரெக்கவர் ஆகுறதுன்னா, அதாவது வந்தால் வந்து இத்தனை நாள் இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணால் போதும்ப்பா, 100% ரெக்கவர்னு.
நம்மகிட்ட யாருமே வந்து ஒரு 6 months மேலே ட்ரீட்மெண்ட் எடுத்தது கிடையாது.
ஓகே.
ஏன்னா நம்ம கொடுக்குற மெடிசின்ஸ் அப்படி 21, 28 days, 48 days, 60 days, 180 days, 90 days, 180 days அந்த மாதிரி தான்.
ஆ. ம். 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 ம்.
அப்போ பெரும்பாலும் ஒரு 3 months மேலே யாருமே இது பண்ணல.
ம். ம்.
மேக்ஸிமம் முறை மீறி பண்ணால் தான் 6 months, அதுக்குள்ளே கிளியர் ஆகிடும்.
ம். இல்லை, பெரும்பாலும் நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, இங்கே வந்து எந்த வகையான நோய்கள் வந்து உடனடியாக தீர்வு காணப்படும்?
ஆ இப்போ நம்ம இதெல்லாம் சேலஞ்சிங்காக இது பண்ணுறோன்னா, இப்போ டிஸ்க் ப்ராப்ளம் எல்லாம் வந்தோன்னா ஒரு 21 days 28 டேஸில் நம்ம இது பண்ணி அவங்க எவ்வளவு சிவியராக வந்தாலும் எந்திரிச்சு நடக்க வச்சிருவோம்.
Okay okay.
புரியுங்களா?
ம்.
நிறைய பேர் இங்கே இந்த சர்ஜரி வேணும்னு சொல்லிட்டு வந்தவங்க நிறைய பேர் சர்ஜரி இல்லாமலே இப்பவும் நல்லா இதாக பண்ணிகிட்ருக்காங்க.
ம். ம்.
ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் போயிட்டுருக்காங்க.
ஓ.
எவ்வளோ தூரம் வேணாலும் அவங்களுக்கு டூ வீலர் ஓட்டி போகிறதுக்குள்ள கெப்பாசிட்டி வேறு வந்திருக்கு.
ஓ.
அப்புறம் வந்து தைராய்டு 28 டேஸில் தைராய்டு நம்ம இப்போ குறைச்சி கொடுத்துடலாம்.
ஆ.
மற்றபடி இந்த சில அந்த பிபி, சுகர் அந்த மாதிரி இருந்தது அதெல்லாம் வந்து இமீடியட்டாக இது பண்ணலாம்.
ம்.
ஒரு 6 months எல்லாம் மெடிசன் எடுத்தோன்னா சுகருக்கு மெடிசனே தேவையில்லாமல் நம்ம இது பண்ணிடலாம்.
பண்ணிக்கலாம்.
அப்புறம் நம்ம சொல்கிற இது வாழ்க்கை முறைகளை அதை கடைப்பிடிச்சாலே போதும். ஒரு நாள் வந்து ஒரு பேஷண்ட் வந்தார். அந்த பையனுக்கு ஒரு 24-25 இயர்ஸ் தான் ஆயிடுச்சு. நான் டிஸ்க் ப்ராப்ளத்தினால ஆக்சுவலி அவன் வந்து தாஜ் குரூப்பில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, அதாவது இன்ஸ்பெக்ஷன் ஏதோ நடக்கும்போது சடனாக அவனுக்கு இடுப்பு விலகிருச்சு. அங்கത്തെ டாக்டர்ஸை பார்த்துட்டு அவர் சொன்ன இதில் ஃபிசியோதெரப்பி எல்லாம் பண்ணி இது பண்ணி பார்த்தோன்னு ஒன்றும் சரியாகலை. அவன் சொன்னது உங்களுக்கு சர்ஜரி பண்ணால் தான் இது பூர்ண நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லி. செகண்ட் ஒப்பீனியன், தேர்ட் ஒப்பீனியன் எல்லாம் ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டு எல்லாருமே சொன்ன, எல்லா டாக்டர்ஸும் சொன்னது ஒரே வார்த்தை, சர்ஜரி இல்லாமல் வேறு ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. தற்செயலாக என்கிட்ட வந்துருச்சு. வந்து நான் இது பார்த்தேன், சொன்னேன் சர்ஜரி ஒன்றும் இல்லாமல் நம்ம இதை கிளியர் பண்ணி கொடுக்குறேன், எல்லாம் கிளியரான உனக்கு வலி இல்லாமல் இருந்தால் மட்டும் எனக்கு பேமெண்ட் கொடுத்தா போதும், இல்லைன்னா நீ பேமெண்ட் தர வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் சேலஞ்சாக அதை அவங்ககிட்ட சொன்னபோது, சின்ன பசங்க தானே, அவங்க கேலியாக இருந்தது அவங்களுக்கு. சரி இப்போ எனக்கு இது பண்ணல ஆகலைன்னா, சரி ஆகலைன்னா நீ என்ன பண்ணுறது, சரி ஆகலைன்னு நீ ஒரு பைசா கூட எனக்கு தர வேண்டியதில்லை, உனக்கு என்ன செலவாயிருக்கோ அந்த பைசா நான் திருப்பி கொடுக்குறேன் உனக்கு அப்படின்னு உள்ள ஒரு சவால் விட்டேன். அவன் அன்னைக்கு போகும்போது அவனுக்கு நான் ஒரு தைலத்தை கொடுத்து, இதை நீ அப்ளை பண்ணு, உனக்கு வலி குறைஞ்சிருச்சுன்னா நீ என்கிட்ட வா, இல்லைன்னா நீ ஏதோ செஞ்சிரு அப்படின்னு. அதே மாதிரி அவன் போய் அந்த இது தைலம் அப்ளை பண்ணு, 2 நாள்லேயே அவனுக்கு வலி ரொம்ப கம்மியாயிருச்சு. அந்த டைமில் அவன் அவன் பேரண்ட்ஸோடு கூட்டிகிட்டு வந்து அந்த இங்கே அட்மிட் ஆகி இருந்தாங்க. கரெக்டாக அவனுக்கு நான் சொன்ன ட்ரீட்மெண்ட் சொன்னது 14 டேஸு. ஆனால் ஒரு 3-4 டேஸ்லேயே அவனுக்கு அந்த வலியெல்லாம் ரொம்ப கம்மியாயிருச்சு. நடக்க முடியாத வந்தவன் இப்போ புல்லட்டில் வர ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் இந்த ஒரு நாள் சொல்கிறேன், இந்த மசாஜ் முடிச்சுட்டு போயிட்டு அவன் 300 கிலோமீட்டர் அவன் புல்லட்டில் போயிட்டு வந்திருக்கேன். அவனோட வேலை அப்படி, அவன் அதில் போயிட்டு இருந்தான். அந்த ரோடுன்னா கரடு முரடாக இருக்கும்.
நல்லா டிஃபிகல்ட்டான ரோடு. அந்த ரோட்லேயே அவன் 300 கிலோமீட்டர் வண்டியில் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு வந்துட்டு இருந்தான். கரெக்டாக 14 டேஸ் ட்ரீட்மெண்ட் முடித்து அவனுக்கு இப்போ எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நிறைய டாக்டர்ஸ்கிட்ட அவனே போய் கன்சல்ட் பண்ணேன். மறுபடியும் எனக்கு எதுவும் இல்லை. எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தது, இதெல்லாம் சிடி ஸ்கேன் எடுத்து போது வந்து எதுலேயுமே எந்த ப்ராப்ளம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இப்போ அவன் யூகேயில் இருக்கான். அதே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இது பண்ணி ஹோட்டல் யூகேயில் ஹையர் எஜுகேஷனாக போயிருக்கு. அநேகமாக இந்த வருஷம் லாஸ்ட்டில் வந்துடுவான். அதை ரொம்ப பெருமையுடன் எனக்கு சொல்லக்கூடிய ஒரு பேஷண்ட் அது. அது மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒரு டீச்சர் வந்திருக்காங்க. வரும்போதெல்லாம் இங்கே 2-3 பேர் சேர்ந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. திருப்பி போகும்போது அவங்க ஜாலியாக நடந்து போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம இது கொடுத்துட்ருக்கு.
ஓகே. இங்கே மெடிசன் எடுக்கிறதுக்கு பத்தியம் ஏதாவது இருக்க வேண்டிய அவசியம் இருக்கா?
எல்லா இதுக்கும் பத்தியம் கிடையாது.
ம்.
சில இதுக்கு இப்போ பிசிஓடி, தைராய்டு அந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் பத்தியம் இருக்குது.
ஆ.
அவங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அப்புறம் வந்து ட்ரை ஃபிஷ் சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி இருக்குது.
ம். ம்.
மற்றபடி உள்ளதெல்லாம் வந்து யூஸ்வலாக இருக்கிறது நான்வெஜ் யாருமே எல்லா மெடிசன்லேயும் சொல்லுவாங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுல்ல, அந்த ஒரு இதுதான்.
ம்.
நான்வெஜ்ஜில் மெயினாக வந்து ப்ராய்லர் சிக்கன் அந்த மாதிரி ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க.
ஆமாம், மெயினாக இந்த கேட்கணுன்னு நினச்சேன். இந்த ஒரு யாரை எடுத்தாலும் உடனே வந்து நான்வெஜ் சாப்பிடாத அப்படின்னு ஒரு இது சொல்கிறாங்க இல்லையா?
அப்படி எல்லா நான்வெஜ்ஜையும் அவாய்ட் பண்ண சொல்கிறதில்ல.
ஆ.
நம்ம வந்து எல்லா நான்வெஜ்ஜையும் அவாய்ட் பண்ண சொல்கிறது இல்லை.
இல்லை, பெரும்பாலும் வைத்தியர்களை பார்க்கும்போது இல்லை ஏதாவது ஒரு மெடிசன் இருக்கும்போது ஏதாவதுனா வாயை திறந்த உடனே வந்து நான்வெஜ் அவாய்ட் பண்ணிடு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
அது ஆம்,
அதற்கான ரீசன் என்ன?
ஒன்று வந்து அவங்க டைஜஷன் ப்ராப்ளம்.
ஓ ஓ ஓ
செகண்ட் வந்து நான்வெஜ் எல்லாத்துக்குமே ஒத்துக்க மாட்டாங்க.
ஆஹா.
புரியுங்களா?
இல்லை, எப்படியும் ஒரு இப்போ ஒரு பையன் வந்து ஒரு 40 வயசில் இருக்கான் அப்படின்னு சொன்னால் அவன் சின்ன வயசுலேருந்து அதையே சாப்பிட்டு சிக்கன் கிக்கன் ஏதோ ஒன்று சாப்பிட்டு வளர்ந்து வந்திருக்கான்.
எல்லாம் இப்போ சாப்பிட்டு வந்து இப்போ
அப்போ திடீர்னு அவன்கிட்ட போயிட்டு அதெல்லாம் வாஷ் அவுட்டாக நிப்பாட்டிடு அப்படின்னு சொல்கிறதுல வந்து
அது தப்பு. அது அந்த மாதிரி செஞ்சாலும் தப்பு. அது அவங்களால முடியவும் முடியாது.
ஆ
அப்போ நம்ம பத்தியம் சொல்லி கொடுத்தாங்கன்னா அவன் பத்தியம் கடைப்பிடிக்க மாட்டான்.
ஆ
மறுபடியும் அதை சாப்பிட்டு ஏதாவது கோளாறு பண்ணிடுவான்.
ம்.
அதுக்கு நம்ம பத்தியம் இல்லாமலே உள்ள இது பண்ணி கொடுக்குறது தானே நல்லது.
இப்போ குறிப்பாக இந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் செரிமானம் ஆகாதது தான் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஒன்று வந்து செரிமானம் ஆகாது. செகண்டு வந்து எப்படின்னா இந்த இப்போ வர்ற சிக்கன் எல்லாம், சிக்கன் இல்லை எதை எடுத்தாலுமே இது விஷம்தான்.
ஆஹா.
இப்போ ப்ராய்லர் சிக்கன் எல்லாம் வந்து நம்ம ஹார்மோன் இம்பேக்ட் பண்ணி தான் இது பண்ணுறாங்க.
ம்
ஹார்மோன் இன்ஜெக்ட் பண்ணிட்டு தான் அதை இது பண்ணணும்.
ம்.
அந்த அந்த ஹார்மோன் தான் நம்ம
இல்லை, அந்த வகையில் என்ன பார்க்கும்போது இப்போ வெஜிடேரியன் மட்டும் என்ன கெட்டு போச்சு?
இல்லை அதுவும் விஷம்தான் வருது, கெமிக்கல் கலந்து தான் வருது விஷம்.
பெரும்பாலும் வந்து கெமிக்கல்ஸ் தெளித்து தானே அதெல்லாம் உற்பத்தி ஆகுது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த அப்போ ஒரு இப்போ சிக்கன் மட்டன் மட்டும் அதை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை போல இருக்கு.
இப்போ கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக அதுக்காக இது இல்லை.
நீ எது சாப்பிட்டாலும் அப்படி தானே இருக்கு.
அது இப்போ ஆக்சுவலி நம்ம அதுக்குண்டான ஒரு இது என்ன, அதனால நம்ம நாட்டுக்கோழி சாப்பிடலாம்.
ம்
நாட்டுக்கோழிக்கு எந்த இது இல்லை. அவங்க பெருசாக ஒன்றும் அவங்க தீனி போடுறதில்லை.
ஆ.
நம்ம வந்து எந்த விதமான இதுவும் இல்லை, நேச்சுரல் ஃபுட் தான் அது சாப்பிட்டு இருக்கு.
Okay okay.
ஆட்டு அதில் மட்டன் சாப்பிட்லாம்.
ம்.
ஆடு அவங்கள வச்சு இலை இதெல்லாம் பச்சை இலை தான் தின்னுது. அது ரொம்ப இது இந்த உலகத்திலேயே எப்படி நடந்து டாய்லெட் பண்ணுற ஒரே ஒரு ஜீவி ஆடு தான், புரியுங்க.
ம். ஓகே.
மற்றதெல்லாம் வந்து நடந்து போக முடியாது.
ஓ.
ஒரு இடத்துல உட்காருனா அள்ளி நிற்கணும்.
ஆஹா.
ஆட்டுக்கு அந்த மாதிரி இல்லை, அது நடந்தே இது அந்த இது போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க, புரியுங்க.
ஆ. ஓகே ஓகே.
அதுக்கு ரீசன் என்னென்னா அந்த அளவுக்கு அதுக்கோட டைஜஷன் இருக்குது.
ம்.
அதே மாதிரி அந்த அளவுக்கு அதோட லிவர் கெப்பாசிட்டி இருக்குது.
Okay okay.
Liver problem வந்தோன்னா மெயினாக வந்து ஆட்டோட மாம்சம் தான் சாப்பிட சொல்லுவாங்க, புரியுங்களா?
சாப்பிடு. ம்.
ஏன்னா அந்த லிவர் கெப்பாசிட்டி கிடைக்கிறதுக்காக
ஓகே ஓகே. இப்போ இந்த வைத்தியசாலையில் கேன்சர் மாதிரியான ஹெச்ஐவி மாதிரியான பெரிய பெரிய நோய்களையும் குணப்படுத்துறதுண்டா?
குணப்படுத்திட்டு இருக்கு.
இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பேஷண்ட்டை குணப்படுத்தியிருப்பீங்க?
கேன்சர் பேஷண்ட்னா ஒரு 10-15 பேரை குணப்படுத்தியிருப்பாங்க.
ஓ ஓ.
ஏன்னா நம்மகிட்ட வந்த எல்லாம் வந்து பிரஸ்ட் கேன்சர் தான் வந்திருக்கு.
ஓகே.
அப்புறம் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு இதுக்கு வந்து மட்டும் அந்த
வயிற்று.
வயிற்றுல கேன்சர் வந்துட்டு இது இருக்கு.
ம்.
அது அல்சர் கேன்சராக மாறிட்டுன்னு சொல்லிட்டு வந்து அது இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கு.
ஆ. சிறப்பு.
அது உங்கள் ஊர்லேருந்து தான் வந்திருக்கு, மதுரையில் தான் வருது, தமிழ்நாட்டிலேருந்து
ஓ ஓ. தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்காங்க. சரி, இப்போது ரத்த புற்றுநோய்க்கெல்லாம் இங்கே தீர்வு உண்டா?
இருக்கு.
ம்.
ட்ரெடிஷ்னலாக நம்ம இது பண்ண நம்ம செய்கிற மருந்து தான், எந்த விதமான கெமிக்கலும் அதில் இல்லை.
ம்.
எந்த கெமிக்கலும் இல்லாமல் தான் நம்ம மெடிசன் இதை தயார் பண்ணுறோம்.
ம்.
நம்ம எல்லாம் வந்து மற்றவங்க மாதிரி இந்த கஷாயம், அரிஷ்டம், லேகியம் அந்த மாதிரி இதுன்னு கிடையாது.
ஓஹோ.
Only powder form, powder form, liquid form, capsule form, இதுதான்.
ah. ஆ. ஆ ஆ.
லிக்விடெல்லாம் உங்களுக்கு தெரியுமில்ல, நீட்டு மாதிரி, ஆமாம், தீநீர் மாதிரி உள்ளது தான் நம்ம இதை எடுத்துகிறோம்.
தீநீர் மாதிரி, தீநீர் ஜேநீர் மாதிரி, தீநீர் தீநீர் தான். ஆ.
மற்ற எல்லாம் வந்து இதுதான் கம்ப்ளீட்லி பவுடர் ஃபார்மில் தான்.
ம். Okay okay okay.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே இந்த ரா மெட்டீரியல்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓ ஓ ஓ.
இந்த நம்ம வந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் வரணும் சில ஐட்டம்ஸ் இங்கே கிடைக்கும்.
ஆ ஆ ஆ. ம்
அப்புறம் இந்த சித்த வைத்தியத்தில் இருக்க பெரும்பாலும் ஐட்டம்ஸ் இங்கே கிடைக்காது, கேரளாவில் கிடைக்காது.
ம் ம் ம்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் தான் சில இங்கே பக்கத்தில் உடுமல்பேட்டை போயிடுவோம், இல்லைன்னா கோயம்புத்தூர் போயிடுவோம், இல்லைன்னா மதுரையில் வந்து வாங்குவோம், சென்னையிலேருந்து வாங்குவோம்.
ஆ. ஆ. ம் ம்.
அதெல்லாம் அங்கேருந்து இது பண்ணிடுவோம். அப்போ வாங்க வந்து இப்போ எடுத்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி இது பண்ணணும்.
ம்.
நம்ம மருந்தெல்லாம் வந்து 3 வருஷத்துக்கு கெட்டு போகாது.
ம்.
இதுக்கு இது போடாமலே, எந்த விதமான கெமிக்கலும் போடாமலே அது 3 வருஷத்துக்கு கெட்டு போகுது.
ஓ ஓகே. கெமிக்கல் போடாமல். இல்லை, பெரும்பாலும் சித்தா மெடிசன்ஸ் அப்படி தானே, அது ப்ராசஸ் பண்ணி ஆல்ரெடி ஃபில்டர் பண்ணி தனித்து கொண்டு போயிடுறதுனால தீநீராக இருந்தாலும் ஜேநீராக இருந்தாலும் நம்ம மற்ற பவுடர் ஐட்டம், அதாவது சூரணம், இப்படி எல்லாம் பற்பம் எல்லாம் பார்த்தோம்னா பல ஆண்டுகள் வச்சுக்கலாம்.
அப்படித்தான் இது ப்ராசஸ் பண்ணி அந்த வச்சது இது ஆமாம், தீனாக இருந்தாலும் பவுடர் ஃபார்மாக இருந்தாலும் இதை இது அது சூரணங்கள் தான் மெயினாக. ஆமாம் ஆமாம்.
அதுலேயும் உப்பு வகைகள்லாம் பார்த்தா பல நூறு
வருஷம், 150 வருஷம் எல்லாம் வச்சுக்கலாம். ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இதை குறித்து மருந்து வீணா போகுமோன்னு பயப்பட வேண்டிய தேவையில்லை, யாருக்கும் இருக்க போறதில்லை. என்ன எந்த வைத்தியர்கிட்ட போனா மருந்து எனக்கு நல்லா கேட்கும் அப்படின்னு.
அப்புறம் இது வந்து பெரும்பாலும் என்ன இது இதுக்கு ஒரு குருத்தம் வேணும், ஒரு தெய்வீகத்தம் வேணும். புரியுங்களா? இப்போ நம்ம வைத்தியனாக இருந்தாலும் சரி, பேஷண்ட்டாக இருந்தாலும் சரி, இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் கற்றுக்கிட்டது என்னென்னா, ஒரு பேஷண்ட்டுக்கு அந்த ரோகம் வர்றதுக்கு காரணமே பல விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து அவங்க கர்ம பலம், போன ஜென்மத்தில் அவங்க செய்துள்ள கர்மங்கள், அதை தான் அவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் வியாதியாக வருது. அவங்க அப்பா அம்மா பண்ண கர்மங்கள் அதுவும் அவங்களுக்கு ஒரு 20% அதில் வருது. 20% வந்து போன ஜென்மத்திலேருந்து வருது, 20% இந்த ஜென்மத்தில் அப்பா அம்மா சேர்ந்த இதில் வருது, 20% அவங்க ஜாதக ரீதியாக வருது. இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு அனுபவிக்க வேண்டியது அந்த இதில் 20% வந்து அவங்க செய்த கர்ம பலங்கள் அதில் வருது. குறிப்பாக அந்த சர்க்கம்ஸ்டன்சஸ் வச்சுட்டு தான் 20% வருது. அப்படி ஒரு பேஷண்ட்டு வியாதியாக வர்றது 100% இந்த மாதிரி 5 வகையான 5 20% விட்டு தான் வியாதி வருது.
ஓகே.
இது குணமாகிறதுக்கு உள்ள என்ன 40% வந்து அவங்க கடந்த கால போன ஜென்மத்தில் இருக்கிற புண்ணியம் செஞ்சதுனால அந்த பெனிஃபிட் கிடைக்குது 40%. 40% வந்து நம்ம வைத்தியன் கொடுக்குற அந்த இது இருக்குது, வைத்தியனுக்கு உண்டான புண்ணியம். வைத்தியன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வைத்தியன் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த கடவுள் கொடுக்குற இதுதான், அந்த கடவுள் எந்த பண்ணி இருக்கணும்.
இருக்க புண்ணியம்
அப்போ அந்த வைத்தியனை பார்க்கறதுக்கு உண்டான ஒரு சான்ஸ் கூடி அவங்களுக்கு கிடைக்கணுமில்ல. எந்த வைத்தியங்கிட்ட போனால் தான் இது பண்ணணும் அந்த மாதிரி. அதுதான் அதோட ஒரு 40%. 20% வந்து மெடிசனோடது. உண்மையாக சொன்னப்போ 20% தான் மெடிசன் வேலை செய்யும். யார் எந்த மருந்து கொடுத்தாலும் சரி, 100% மருந்து கொடுத்து மருந்துனால எந்த சீக்கும் இது வரல. நீங்கள் உங்களுக்கே தெரியும், நீங்கள் அலோபதியில் போனேன்னா நிறையா ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் ஹார்ட் அட்டாக் வந்து தான் சத்துருக்காங்க.
Okay okay.
Cancer doctors cancer வந்து தான் அது மரணம் அடைஞ்சிருக்கு. நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள், வேர்ல்டில் இருக்க அத்தனை இதில் பாருங்கள், அந்த எதுக்கு பர்டிகுலராக எந்த சீக்கு எந்த வியாதிக்கு அவங்க பண்ணுறாங்களோ ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்களோ அதே வியாதி வந்து தான் அவங்க இறக்குறாங்க.
அதுக்கு ரீசன் என்னென்னா, அவங்க அந்த வியாதியை நம்ம வாங்குகிறோம், அது இயற்கைக்கு ஆப்போசிட்டாக தானே வருது.
அப்போ வைத்தியர் செஞ்சிருக்கிற புண்ணியம் பத்தலை.
பத்தலை, அதான் தானே. ஏன்னா வைத்தியம்னு பெரும்பாலும் பாருங்க, நீங்கள் ஒவ்வொரு வைத்தியங்கிட்ட வர்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கும்.
ஆ ஆ.
முன் ஜென்மத்தில் ஏதாவது தொடர்பு இருந்தால் தான் இந்த ஜென்மத்தில் நம்மளெல்லாம் பார்க்க முடியும்.
ஓகே.
புரியுங்களா? இப்போ எங்கிட்ட வர்ற பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து எங்கிருந்தாலும் வர்றாங்க.
ஆ.
யூகேலேருந்து வராங்க, அமெரிக்காலேருந்து வராங்க, ஜெர்மனி தான் முந்தா நேற்று ஜெர்மனிலேருந்து ஒருத்தர் வந்தாங்க,
ம்.
மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, அங்கேருந்தெல்லாம் வர்றாங்க.
ம்.
அவங்களுக்கு நம்ம மெடிசின் கொடுத்துட்டு தான் இருக்கேன்.
ஆ.
நான் முதல்லலாம் நான் போயிருந்தேன். இப்போ அந்த கொரோனாக்கு பிறகு நான் போகிறதில்ல.
ம்.
இங்கேயே டைம் சரியாக போகுது.
ம்.
பேஷண்ட்ஸ் அதிகமாக இருந்ததுனால நம்ம வெளியே போக முடியல.
ம்.
பஞ்சாபில் அந்த நிறைய இடத்துலேருந்து இது பண்ணணும்.
ம்.
இப்போ அவங்க அதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ரீசன் இருக்கணும்.
ம்.
போன ஜென்மத்தில் ஏதாவது தொடர்பு இருந்தால் தான் இந்த ஜென்மத்தில் நம்ம இதெல்லாம் பார்க்க முடியும், நம்மளை அணுக முடியும்.
ம். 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 ம்.
நான் அந்த மாதிரி நம்பிக்கிறேன். நம்ம வந்து மெயினாக வந்து சித்தி பாபாவோட இதில் தான் இதெல்லாம் அவர் தான் நடத்துகிறாரு.
ம். ம். ஓ.
ஆக்சுவலி அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது.
ம்.
முதல்ல நான் வந்து ஒரு சித்திசா பாபாவோட ஒரு இதில் ஒரு ட்ரஸ்ட்டில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்தேன்.
ஓ. ஓ. ஆ.
அப்போ அந்த டைமில் நம்ம என்னது ஒரு பாபா கோவில் கட்டி எல்லாத்துக்குமே இலவசமாக வைத்தியம் பண்ணணும் அப்படின்னு உள்ள இது அந்த இது இல்லை, அந்த ட்ரஸ்ட் பாடிஸ் எல்லாம் அந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
அது இண்டிவிஜுவல் ட்ரஸ்ட் தான் அதில்.
ம்.
அப்போ அவங்களுக்கு என்னென்னா, கோவில் கட்டினா கண்டினியூ அது மக்களுக்கெல்லாம் அது பாதிப்பு வரும், நீங்கள் விட்டுட்டு போனேன்னா மறுபடியும் வரும் தலைமுறை தான் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள யாரோ பயமுறுத்துறாங்க.
ம். ஆ.
அதனால் அவங்க கோவில் கட்டுற வேலையை விட்டுடுச்சு.
ஓ.
அப்போ அந்த கோவில் கட்டினான்னா அந்த இதுக்கு அந்த வைத்தியம் பண்ணுறதுக்கு என்ன தான் இது பண்ணி இது வச்சுருந்தேன், அப்பாயின்ட் பண்ணியிருந்தேன்.
அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. ம்.
நான் அதோட அட்மினிஸ்ட்ரேட்டர் கூட ஃப்ரீயாக இது பண்ணேன்.
ம்.
அதுக்கு தான் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டு இருந்தோம்.
ம்.
அது முடியல பட்சத்தில் தான் நம்ம சொந்தமாக இது பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ.
இப்போயும் என்னோடய கனவு அதுதான், ஒரு பாபா கோவில் ஒன்று கட்டணும் இங்கே.
ஓ.
அது எப்போதாவது நிறைவேறுன்னு நினச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் சரி சரி சரி, நன்றி.
சிறப்பு சிறப்பு. உங்கள் நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். நன்றிங்க.